Very much. அடுத்ததா ladies and gentlemen, Dream Night Stories அப்படின்னு கேட்கும் பொழுது ட்ரீம் நல்லா இருக்குல்ல அப்படின்னு எல்லாருமே யோசிப்பாங்க. ஆனா ஒரு ட்ரீம் அப்படின்னு வந்துட்டாலே அதுல நைட்டும் இருக்கும், ஸ்டோரிஸும் இருக்கும். ஆனா ட்ரீம் நைட் ஸ்டோரிஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரே ஒரு நைட், அதாவது படை தலைவர் தான் இப்போ நம்ம ஸ்டேஜுக்கு கூப்பிட போறோம். இன்ஃபேக்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக அவர் வந்து இந்த துறையில ரொம்ப சைலண்டாக பின்னாடி இருந்துட்டு நிறைய வயலண்டாக மாசான வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்ஃபேக்ட் AGS ஆரம்பித்த காலத்துல இருந்து அவங்களுடைய ஒவ்வொரு பிரம்மாண்டமான படைப்புக்கு பின்னாடி இவருடைய கடின உழைப்பும் இருக்கு, கிரியேட்டிவிட்டியும் இருக்கு. ஆனா இன்னைக்கு தனி ஒருவனா அவர் அவருடைய பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில டிகேஎஸ் மூலமா ஜொலிக்கிறதுக்கு, ஜெயிக்கிறதுக்கு தயாரா இருக்காரு. Please put your hands together. உங்களுடைய பலத்த கரகோஷங்களுடன் let's welcome D Saravanakumar அவர்கள் on stage. Lights off please. Fantastic. இந்த மான் கராத்தே டைரக்டர் திருக்குமரன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். எல்லாருமே உங்களுடைய விஷஸை தெரிவிக்க வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Vanessa Shivam, we'd like to have you on stage as well.
Ladies and gentlemen, cinema உலகத்தை பொறுத்தளவுக்கு ஒரு குருவி பருந்தாகிறதும் பருந்து டிராகனா மாறுறதும் அதனுடைய தயாரிப்புல அடங்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவை பொறுத்தளவுக்கு ஒரு கனவை கற்பனையாக்கி, அந்த கற்பனையை கதையாக்கி, அந்த கதைக்கு ஒரு வடிவம் கொடுத்து, அந்த வடிவத்தை ஒரு ஃபினிஷ்ட் ப்ராடக்டா, ஒரு முழு நீள படமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அவங்கள என்டர்டெயின் பண்ணி, அவங்கள உற்சாகப்படுத்தி, அவங்கள வியக்க வைக்கக்கூடிய அந்த திறமை, அந்த டேலண்ட், அந்த நாலேஜ், அந்த அவேர்னஸ் அண்ட் அந்த ஒரு யுனிக்னஸ் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி கிட்ட மட்டும்தாங்க இருக்கு. இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி நிறைய மக்களினுடைய கனவை நனவாக்க போறாங்க. They are going to make dreams turn into reality. Here we present to you, ladies and gentlemen, எங்களுடைய production house D Dream Night Stories Private Limited, D K S, எங்களுடைய மூன்று எழுத்து மந்திரம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு உங்களுடைய முன்னிலையில எங்களுடைய லோகோவை நாங்க வந்து லான்ச் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். டு do the honours, நம்மளுடைய சிக்ஸர் சிங்கம் ஆறுசாமி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். With a big round of applause from all of you, may we present and invite Mister Shivam Dube on stage. Shivam, if you'll just join us on stage. And can we have a mic, please? Mic கிடைக்குமா அவருக்காக? நீங்க விசில்லாம் ஒருத்தர் கூட விசில் அடிக்கலைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அதுதான் அவருக்கு பழக்கம். Whenever he comes to Chennai, he only hears the sounds of whistles. Hi Shivam, how are you? Good to see you on this stage. Is the mic working? Let me switch it on for you.
Hello, yeah, I'm good. How are you?
I am good. You want to say vanakkam to everybody?
Vanakkam, Chennai. <laughs> Uh, it's, uh, it's, uh, something uh, different feeling for me, always be uh, in Chennai. So this is, uh, I can't say that this is not my home. This is my home now.
Fantastic. And we consider you a family member. எங்களுடைய குடும்பத்துல ஒருத்தரா தான் இவரை நம்ம எல்லாருமே கருதுறோம். கரெக்டா இல்லையா? இன்னொரு ஒரு விசில், விசில், கமான். அப்பதானே நம்ம கேட்கறதெல்லாம் அவர் நமக்காக பண்ணி கொடுப்பாரு. <laughs> All right. You know, this is such a special day. First of all, we'd like to hear your wishes for D K S.
Uh, I would like to wish D K S uh, a very successful uh, movie, and uh, there's something special in this movie. Uh, you guys will definitely enjoy this.
Okay, we've seen you hit some massive sixes on the ground, right? But they always say that cinema and cricket are two things that people love. You do one thing that we love. Do you consider the other thing that we love? Will you ever consider moving from cricket to cinema?
Uh, I'll definitely think in the future, but right now I'm just happy with, with the love I've got for cricket uh, from Chennai.
He'll definitely think in the future அப்படின்னு சொல்லியிருக்காரு. I distinctly remember that uh, in one of the other shows that you went to, you said if you weren't a cricketer, you would have been an actor. What kind of an actor would you have been?
Uh, it's a difficult, uh, question to answer because, uh,
A romantic hero, an action hero, a comedic hero?
definitely a romantic hero.
இல்ல தெரியுது, லுக்ஸ்லயே தெரியுது இல்ல, இங்க ஒரு சாக்லேட் பாயினுடைய பிறப்புக்காக நம்ம எல்லாருமே வெயிட்டிங் அப்படின்னா. I'm sure the movie will be a massive blockbuster. If you had to act in a dual hero subject, two hero subject, who would you like to act with? Which hero would you like to act with?
Uh, I'm a big fan of Rajinikanth sir, and, uh, I've recently met, uh, one of my fans. Uh, uh, he is the son of Ajit. Uh, he's, he's really great actor. I think, uh, Rajinikanth sir and Ajit sir both are amazing. I really enjoy the movies when I see them.
Fantastic. And if you had to act opposite a particular heroine, who would it be?
Uh, that I, that I have to think. <laughs> I've, I can't answer it right now.
ம் ரொம்ப ஸ்மா இப்பவே ஹீரோ மாதிரி தான் பேசுறாருல்ல, டிப்ளமேட்டிக்காக பேசுறாரு. Okay, we'll have some more some more questions coming your way, but before that, let's do the logo launch.
<laughs>
Yeah, okay. Ladies and gentlemen, here we have it, the logo launch of Dream Night. வ- இன்னும் நல்லா ஜோரா அவருக்காக கை தட்டலாங்க. பெரிய முயற்சி எடுத்திருக்காரு.
எல்லாருக்கும் வணக்கம். இது எங்கள் ப்ரொடக்ஷனோட ஃபஸ்ட் படம். எல்லாரோட ஆதரவு வேணும்.
இங்க இங்க ஸ்பாட்ல வந்து பேசுங்க சார். ஆ
எல்லாருக்கும் வணக்கம். ஓகே, வராதே, நடிக்க தெரியும்.
சார், மைக்கை கொஞ்சம் க்ளோஸாக வச்சுக்கிட்டு. ஆ
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். டிகேஸோட ப்ரொடக்ஷன் ஃபஸ்ட் ப்ரொடக்ஷனில் எனக்கு பேச வரல, நல்லபடியாக வரணும்னு நினைக்கிறேன்.
செயல்லையே காமிச்சிட்டாரு. ஃபர்ஸ்டே சிக்ஸர் அடிச்சிட்டாரு. ஆறுச்சாமியை கூப்பிட்டு வந்து, சார் நீங்க இருங்க சார், இவ்வளோ இவ்வளோ ஷை டைப்பாக இருந்தீங்கன்னா எப்படி? சக்ஸஸ் மட்டும்தான் வேணும் எங்களுக்கு, மேடையெல்லாம் வேணாம், சக்ஸஸுக்கு நான் காரணமாக இருக்கேன் அப்படின்னு அவருடைய ஹார்ட் ஒர்க் தான் நமக்கு வந்து ஒவ்வொரு முறை தெரியாது. இப்போ அந்த முகம் ஃபைனலாக நம்ம எல்லாருக்குமே தெரியுது. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க, because that is the kind of work he has done so far. வாழ்த்துக்கள் சார் உங்களுடைய ஃபர்ஸ்ட் லான்ச்சுக்கு. பட் நீங்கள் வந்து மேடையில் இருக்கிற இந்த நேரத்தில் இன்னொரு ஒரு விஷயம் உங்ககிட்ட நாங்கள் சொல்லிக்கிறோங்க. ஒரு படம் அப்படின்னு வந்துட்டா அஹ், இவங்க வந்து ஆன் போர்டட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு ஃபர்ஸ்ட் லுக் லான்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஆடியோ லான்ச் இருக்கும், டீசர் லான்ச் இருக்கும், ட்ரெய்லர் லான்ச் இருக்கும். ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் எல்லாருமே ஒரு வாரியர் லான்ச்சை உங்கள் முன்னாடி நடத்த போகிறோம். யார் இந்த வாரியர்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு படத்தினுடைய சக்ஸஸுக்கு பின்னாடி இருந்து வாரியர் மாதிரி வேலை பண்ணுற ஒவ்வொரு டெக்னீஷியனும் தான். ஸோ ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம், because they are the unsung heroes. ஒவ்வொருத்தரையுமே நம்ம வந்து மேடைக்கு இப்போ கூப்பிட்டுலாம். நம்மளுடைய இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இல்லை, பட் அவங்களுடைய ஒய்ஃப் இருக்காங்களா? மீனாட்சி அக்கா?
Is she with us? கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க, கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க. ஓகே, பிசி ஸ்ரீராம் அவர்களினுடைய பிளெஸ்ஸிங்ஸோட நம்மளுடைய சினிமாட்டோகிராஃபர் வந்திருக்காரு. Let's welcome Mister Sandeep K Vijay அவர்கள். ப்ரொடியூசர் சார் அவங்களுக்கு ஒரு பூங்கொத்தை வழங்குவாங்க. பொக்கே. வாங்க வாங்க, நீங்க அவருக்கு பொக்கே கொடுங்க, அவர் இவருக்கு கொடுப்பாரு. டு welcome him. ஒரு ஃபோட்டோ மூமெண்ட்டுக்கு தான் சார். அங்கே பார்த்து எல்லாரும் நம்மளுடைய கேப்டன் ஆஃப் the ஷிப்பையும் கூப்பிடலாம். கெத்து, ரெமோ, மான் கராத்தே போன்ற படங்கள்ல கோ டிரெக்டர் அண்ட் அசோசியேட் டிரெக்டராக வேலை பண்ணி அவருடைய திறமையை வெளிப்படுத்தி ரெட்டத்தலை படத்தில் ஸ்க்ரீன் பிளே அண்ட் டயலாக்ல வேற லெவலாக எல்லாரையுமே இம்ப்ரெஸ் பண்ணி இப்போ ட்ரீம் நைட் ஸ்டோரீஸோடைய ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷனின் சோசன் டிரெக்டர் இவர்தான். லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், உங்களுடைய பலத்த கரகோஷங்களுடன் let's welcome நம்மளுடைய கேப்டன் ஆஃப் the ship Logan அவர்கள்.
Can we have the entire நம்மளால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது.
Still Snoop Dogg and D R E.
Team.